இருபத்தஞ்சு வருஷமா ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்கள ஒரு ஊர் மக்கள், அதாவது ஒரு கிராமமே சேர்ந்து தள்ளி வச்சிருக்குதான். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் வரக்கூடாது, கெட்ட காரியத்துக்கும் வரக்கூடாதுன்னு ஒரு தனி சட்டமே போடப்பட்டிருக்குது. சோ இதை பத்தின ஒரு முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தயவு செஞ்சு எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாட்டிக்கிச்சே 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 மாட்டிக்கிச்சே.
Welcome back மாட்டிக்கிச்சே. இன்னைக்கு நம்ம கிட்ட மாட்டுனது என்ன பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் தாங்க. அதாவது கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க அன்னூர், அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா வடக்கலூர்னு ஒரு வில்லேஜ் தனியா இருக்குது. அந்த ஊர்ல காதல் திருமணம் செய்ததாக சொல்லி ஒரு குடும்பத்தையே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வில்லேஜே ஒன்னா சேர்ந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் வரக்கூடாது, எந்த ஒரு கெட்ட காரியத்துக்கும் வரக்கூடாது, கோவிலுக்குள்ளேயும் அவங்க வரக்கூடாது. அப்படி யாராவது வந்தா அவங்கள வந்து அவங்கள சார்ந்தவங்களையும் சரி, அவங்க கூட பேசுறவங்களும் சரி, நாங்க அந்த ஊரை விட்டு அவங்களையும் ஒதுக்கி வைப்போம்னு சொல்லி ஒரு தனி சட்டமே போட்டுட்டு அந்த ஊர்ல இன்னமும் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்களாம். சோ இது மட்டும் இல்லாம யாராவது இறந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போனாலும் சரி, அந்த வீட்டுல இருக்கிறவங்க அனுமதிச்சாலுமே கூட அந்த ஊர் மக்கள் வந்து அவங்கள அனுமதிக்கிறது கிடையாதான். சோ அப்படியே அந்த ஊர் மக்களை மீறி அனுமதிச்சாலுமே அந்த அனுமதிக்கிற குடும்பத்தையும் அவங்களோட சேர்ந்து ஒதுக்கி வச்சிடறாங்களாம். சோ இந்த ஒரு கேவலமான ஒரு செயல் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷமா இப்ப வரைக்கும் நடந்துட்டு வந்துட்டு இருக்குதான். யாரா நீங்களா, எங்கிருந்து வந்தீங்க? சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்லாம் வேற எந்த நாட்டிலுமே நடக்காது. நம்ம இந்தியாவில மட்டும்தாங்க நடக்குது, நடந்துகிட்டும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை யாராவது செய்வாங்களா? இப்ப இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல செத்து போனவங்க வந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க, இன்னும் சொல்ல போனா படமே நடிச்சிட்டு இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல இன்னும் ஒரு குடும்பத்தை இருபத்தஞ்சு வருஷமா தள்ளி வச்சு ஒரு கிராம மக்களே முட்டாளா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா அதை யோசிச்சு பாக்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது? நல்லா யோசிச்சு பாருங்க. சோ அதை கேட்கிறப்ப உண்மையாலுமே கேவலமா தான் இருக்குது. ஏன்னா இருபத்தி அஞ்சு வருஷமா ஒரு குடும்பத்தை தள்ளி வச்சிருக்கிறாங்க. அவங்க லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க, அது அவங்க சம்பாதிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, அவங்க சந்தோஷமா வாழ்றாங்க. இதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு சத்தியமா தெரியல. சரி, நீங்க பேசலாம் போகுது. சோ ஊர்ல இருக்கிற கோவிலுக்கு வரக்கூடாது, அவங்க சொந்தக்காரங்களை பார்க்க கூடாது, பேசக்கூடாது. அப்படி யாராவது பேசினாலும் அவங்களையும் அவங்களோட சேர்ந்து தள்ளி வச்சிரும்னு சொல்லி ஒரு தனி சட்டமே போட்டிருக்காங்க. இந்த சட்டத்தை எந்த ஹைகோர்ட்ல வந்து நிறைவேற்றினாங்கன்னு சத்தியமா தெரியல. அப்படி ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருக்காங்களாம். சோ இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டு வருதான். அந்த இருநூத்தி ஐம்பது குடும்பத்துல ஒரு ஐம்பது குடும்பத்துல கூடவா ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வந்து படிச்சு காலேஜுக்கு போய் நல்ல நாலேஜோட இல்ல. சோ அப்படி இருக்க ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கோ கூடவா இந்த மாதிரி நம்ம பண்றது தப்புன்னு எடுத்து சொல்ல முடியல, இல்ல அந்த அளவுக்கு தைரியம் இல்லாத போச்சா? சோசியல் மீடியால மட்டும் விஜய் அஜித் ஃபேன் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி அவனை இவன் தப்பா பேசுறது, இவனை அவன் தப்பா பேசுறது, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு கண்ட கண்ட மெசேஜ் எல்லாம் போட்டு சோசியல் அவேர்னஸ் கிரியேட் பண்றதா சொல்லி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிற எக்கச்சக்கமான சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்ல பாத்துருக்கோம். சோ அப்படி ஒரு ஆட்கள் பாத்தீங்கன்னா அந்த ஊர்லயும் கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா அப்படி இருக்கிற ஆளுங்கெல்லாம் சோசியல் மீடியால மட்டும் தான் தன்னோட திறமையை காட்டுறீங்களா? சோ அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அதை பத்தி வெளியில பேசல?
அதுதான் என்னோட கேள்வியா இருக்குது. ஒரு இளைஞன் கூட அதை பத்தி தப்புன்னு சொல்லி வெளியில எடுத்து சொல்றதுக்கு முன் வரல. இருநூத்தம்பது குடும்பம் வசிக்குதான் அந்த ஊர்ல, ஒருத்தன் கூடவா அதை பத்தி பேச வரல. என்னடா நடக்குது சத்தியமா புரியல. இது எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க தமிழ்நாட்டை விட்டு தாண்டுனா அதர் ஸ்டேட்ல உங்களை அடிப்பான், அதர் ஸ்டேட்டுக்காரன் இந்தியா விட்டு தாண்டுனா இலங்கையில அடிப்பான். இப்படி இதெல்லாம் நடக்கிறது கூட தெரியாம தமிழ்நாட்டுல இருந்துட்டு ஒரு குடும்பத்தையே ஒரு கிராம மக்கள் தள்ளி வச்சிருக்கிற ஒரு கேவலமான செயலை பார்க்கும்போது உண்மையாலுமே கேவலமா இருக்குது. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கிறீங்க, நீங்க தயவு செஞ்சு தமிழ்நாட்டை தாண்டி பாருங்க. இல்லையா முடிஞ்சா உங்களுக்கு காசு பணம் இருக்குன்னா இந்தியாவை தாண்டி பாருங்க, அப்ப தெரியும் உங்களை அடுத்தவன் அடிக்கும் போது அதோட வலி என்னன்னு தெரியும். சோ அதனால இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, தட்டி கேளுங்க தயவு செஞ்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னொன்னு, அதாவது இப்ப இந்த கிராம மக்கள் பண்றது கூட தப்பு இல்ல, ரைட்டு தான் சொல்லிட்டு சுத்துறதுக்கு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கோம். சோ அவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டாங்க. சோ நம்ம பாத்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோ பாக்குற யாராவது சப்ஸ்கிரைபர் நீங்க இருந்தீங்களா, இந்த கிராம மக்கள் பண்றது தப்பா ரைட்டா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோஸ் தான் இனிமேல் நம்ம சேனல்ல போட போறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு மீண்டும் ஒரு டிஃப்ரெண்டான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.